வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் யாழ்ப்பாண முறையில் வந்து குஞ்சு கோழியில் பத்திய கறியோடு வந்திருக்கிறேன். இந்த பத்திய கறியை வந்து எங்களோட நாட்டில் வந்து குழந்தை பெற்ற பெண்களுக்கு, மற்றது மாதவிடாய் சம்பந்தமான கோளாறு உள்ளவர்களுக்கு, மற்றது வயிறு சம்பந்தமான நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் உகந்ததாக கொடுப்பார்கள். மொத்தத்தில் வந்து எல்லாருக்குமே உடல் நலத்துக்கு ஒரு சிறந்த ஒரு பத்திய கறி தான் இந்த கறி. இந்த கறியை வந்து நோய்வாய்ப்பட்ட எல்லாருக்குமே அநேகமாக இது செய்து கொடுக்கறது வழக்கமாக இருந்து வருகிறது. இப்போ வாங்கோ, இதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவைன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். நல்ல அழகாக நான் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த அளவுகள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறதுக்கு முன்வாரன். இந்த அளவின்படி நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுவையான ஆரோக்கியமான ஒரு பத்தியக்கறி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் வந்து உள்ளி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது சின்ன வெங்காயம் 2 எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது புளி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வேர்க்கொம்பு பவுடர் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்கோ, இதை என்னென்ன அளவில் நாங்கள் சேர்க்க வேணும்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். மல்லி வந்து நான் 3 மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். மஞ்சள் 1/4 மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்வோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு வந்து அரை மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்வோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் சின்ன சீரகம், நற்சீரகம்னு சொல்லுவோம், அதுலேயும் வந்து நான் 1/4 மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். பெருஞ்சீரகம் பார்த்திங்கன்னு சொன்னால் அதில் வந்து 1/4 மேச கரண்டி எடுத்திருக்கிறேன் நான். அந்த சின்ன சீரகம் அரை மேசக்கரண்டி. மற்றது இதில் வந்து ஏலக்காய் 1, மற்றது பட்டை வந்து ஒரு துண்டு, அதையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். காஞ்ச மிளகாய், செத்த மிளகாய் என்று சொல்லுவோம் தானே, அதில் 3 எடுத்திருக்கிறேன், அதையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம்.
பத்தியத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நாங்கள் அழகாக எடுத்து வச்சிருக்கிறோம். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தியத்துக்கு தேவையான இந்த பொருட்களை என்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து படிப்படியாக அழகாக பார்ப்போம். இப்போ அதுக்கு முதல் நாங்கள் இதுக்கு தேவையான வெங்காயம், உள்ளி, இஞ்சி எல்லாத்தையும் வடிவாக தோல் நீக்கி அழகாக நாங்கள் வெட்டி எடுப்போம்.
இப்போ நாங்கள் இந்த புளியை கொஞ்சம் கரைச்சி வைப்போம். முதலே நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த புளியின் முழுமையான அந்த சாறை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்காக முதலே நான் அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியில் அந்த புளி ஊறிச்சுதுன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு திக்கான அதிகமான புளித்தன்மை கிடைக்கும். மண்டபடியாக நான் அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். பாருங்க, இதுதான் பேபி சிக்கன். அதாவது இதை விட சின்ன கோழி குஞ்சு தான் நாங்கள் தேடி வாங்குறதுக்கு பார்த்த நாங்கள் கிடைக்கல. ஆனால் ஒரு இடைநிலை குஞ்சு கோழியாக தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் இதை விட இன்னும் குஞ்சு பருவமாக இருந்தால் சிறந்தது. அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம், உள்ளியெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறோம், இஞ்சியெல்லாம் வெட்டி நல்ல வடிவாக அழகாக வச்சுருக்கிறோம். இனி இந்த கோழியையும் நாங்கள் நல்லா இந்த குஞ்சு கோழியையும் நாங்கள் நல்ல அழகாக வெட்டி எடுக்க வேணும். இப்போ இந்த ஊற வச்ச புளியை நல்ல வடிவாக நாங்கள் கரைச்சி விட வேணும். அப்போ தான் நல்ல திக்கான நல்ல புளியோடு எங்களுக்கு இந்த புளிக்கரைசல் கிடைக்கும். அண்டபடியாக நல்ல அழகாக நாங்கள் இதை கரைச்சி விடுவோம். இதை கரைச்சி போட்டு நாங்கள் அடுப்பை ஓன் பண்ணி தாச்சியை வச்சு நல்லெண்ணெயை விட்டு நாங்கள் இஞ்சி உள்ளி எல்லாத்தையும் வதக்க வேணும்.
நல்லெண்ணெயில் தான் நான் இந்த பத்தியக்கறியை செய்ய போகிறேன். அநேகமாக யாழ்ப்பாணத்தில் வந்து பத்தியக்கறி என்றாலே நல்லெண்ணெய் தான் பாவிப்பினம். நல்லெண்ணெய் தான் உடலின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லி பத்தியக்கறியை வந்து நல்லெண்ணெயில் தான் செய்வினம். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட வீட்டில் ஆனைக்கோட்டையில் போய் சிறந்த நல்ல எண்ணெய்ன்னு சொல்லி அப்படியே வேண்டி கொண்டு வருவினம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த நல்லெண்ணெய்க்குள்ள வந்து உள்ளியை போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சியை போடுறேன். கடுமையான சூட்டில் வச்சு நாங்கள் இதை வதக்கி எடுக்கக்கூடாது. எல்லாம் மிதமான சூட்டில் ஒரு கொஞ்ச நேரம்தான் இதை வதக்கி எடுக்க வேணும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய அடுப்புகளை நீங்கள் செட் பண்ணி எடுக்க வேணும். அதிக தீயில் இதை நீங்கள் வதக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் பாவிக்கிறேன்னு சொன்னால் இன்னும் நல்லது, உடலுக்கு நல்லது. ஆனால் எனக்கு சிவத்த வெங்காயம் தான் கிடைச்சிருக்குது. இதில் சின்ன வெங்காயம் கிடைக்கல. இந்தபடியாக கிடைச்ச வெங்காயத்தில் அரைவாசி வெங்காயத்தை தான் நான் இதில் வெட்டின வெங்காயத்தில் அரைவாசி வெங்காயத்தை தான் இப்போ இதுக்குள்ள போட்டு வதக்கி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்து வச்ச சரக்குக்கு அரைக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு, அதாவது அடுப்பை நிப்பாட்டிட்டு அந்த சூட்டிலேயே நாங்கள் போட்டு வறுத்தெடுக்க வேணும். அதிக சூடு பாவிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பச்சை சரக்காவே அரைச்செடுப்பினம். ஆனால் நான் கொஞ்சம் நல்லெண்ணெயில் வறுத்து தான் இந்த சரக்கை செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து கோழியில் வந்து செய்கிறபடியாக, கோழி குஞ்சில் செய்கிறபடியாக சாதுவாக ஒரு சின்ன ஒரு வறுவல் கொடுத்தா நல்ல சுவையாகவும் இருக்கும். இதில் சத்துக்கள் அதிகமாக அழிகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னு சொன்னால் நான் சரியான குறைந்த சூட்டில் அதிலும் அடுப்பை நிப்பாட்டி போட்டு தான் இந்த சரக்கு கலவைகளை இணைச்சிருக்கிறேன். இணைச்சி நல்ல வடிவாக எல்லாம் கலந்து விட்டுட்டு நாங்கள் இதை ஆற விட்டுட்டு நாங்கள் அடித்து எடுக்க வேணும். நல்ல பவுடராக அடித்து எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலவை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நான் வடிவாக அடிச்செடுத்திருக்கிறேன். நல்ல பசுந்தான பசுமையான தன்மையில் எல்லாம் நல்லா அடிபட்டு நல்ல ஒரு பசுந்தான கரைசலாக எடுத்திருக்கிறேன்.
அதுக்குள்ள மிஞ்சினதுக்குள்ள தண்ணியை ஊற்றி அந்த மிச்ச கலவைகளையும் நான் எடுத்துருக்கிறேன்னு சொன்னால் அந்த கலவைகளை வீணாக்காமல் அப்படியே அதுகளையும் எடுத்து நல்ல வடிவாக கலந்தெடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேபி சிக்கன், அதாவது குஞ்சு கோழியையும் நல்ல வடிவாக வெட்டி வச்சுருக்கிறேன். புளிக்கரைசலும் நல்லா அழகாக கரைச்சி வச்சுருக்கிறேன். பத்தியத்துக்கு தேவையான சரக்கும் நல்ல வடிவாக பசுந்தன்மையாக நல்லா அடித்து எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வறுத்தெடுத்த அதே சட்டிக்குள்ளே வந்து இந்த சிக்கனை போட்டு கோழியை போட்டு நாங்கள் நல்ல வடிவாக அவிய விட வேணும். அதுக்கு தேவையான உப்பைத்தான் இப்போ நான் போட்டு கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த பத்தியத்துக்குள்ளேயும் சரக்குகளையும் மஞ்சள் போட்டு நாங்கள் இருந்தாலும் நாங்கள் இந்த கோழி வாடை இல்லாமல் போகிறதுக்கு கொஞ்சம் மஞ்சளை போட்டு நாங்கள் முதல்ல இதை நல்ல வடிவாக அவிய விடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெங்காயம் வெட்டி மிச்சமாக வச்சுருந்த நாங்கள் அந்த உள்ளி அந்த வெங்காயத்தையும் இப்போ இதுக்குள்ளே நாங்கள் பச்சையாகவே இணைச்சி கொள்ளுவோம். இப்போ நல்லா நாங்கள் இதை கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு அழகாக மூடி விடுவோம். இந்த கோழி வந்து நல்ல வடிவாக அழகாக அவிஞ்சு வர வேணும். இப்போ திறந்து பார்த்து நல்ல வடிவாக இதை ஒருக்கா திரும்பவும் நாங்கள் கலந்து விட வேணும். கலந்து விட்டுட்டு நாங்கள் திரும்பவும் ஒருக்கா மூடி போட்டு நாங்கள் இதை அவிய விட வேணும். பாருங்க, திரும்பவும் மூடி போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இந்த கோழி வந்து பொரிஞ்சு பொரியிற நிலை மாதிரி ஆரம்ப நிலை மாதிரி ஒரு வருது நிலைக்கு வருகுது. ஆனால் பொரிய இல்லை, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வறண்டு அவிஞ்சு வந்துட்டுது. இந்த அவிஞ்சு வந்த இந்த நிலையில் நாங்கள் இந்த அரைச்சி வச்சிருக்கிற அந்த பத்திய பசுந்தான அந்த சரக்கை வந்து நாங்கள் இந்த கோழிக்குள்ள வந்து இணைக்க வேணும். பாருங்கோ, சட்டியில் ஒரு எண்ணெயும் இல்லை, நல்ல அழகாக ஒரு தண்ணியும் இல்லை, நல்ல அழகாக சாதுவாக எண்ணெய் விடுற மாதிரி அந்த கோழியில் உள்ள குஞ்சு கோழியாக இருந்தாலும் அதில் சாதுவான எண்ணெய் தன்மை வர்ற அளவில் வந்திருக்கு. இப்போ நாங்கள் இந்த பத்தியத்துக்கு தேவையான சரக்கை வந்து இந்த அவிஞ்ச கோழி இறைச்சியோடு நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேணும்.
இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணியையும், அதாவது அந்த சரக்கு வந்து வீணாகாமல் கொஞ்சம் கலக்கி அந்த தண்ணியையும் நான் விட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் அவிஞ்சு வத்தி கொஞ்சம் ஒரு தடிப்பான பதத்துக்கு வர வேணும் என்றபடியாக அதுக்கு தேவையானது போட்டிருக்கிறேன். இப்போ மிஞ்சின ஒரு கொஞ்சம் வெங்காயத்தையும் இதுக்கு மேலே திரும்பவும் நான் தூவி இருக்கிறேன். பாருங்க, பத்திய கலவையும் அந்த குஞ்சு கோழியும் கலந்து நல்ல அழகாக நல்ல தடிப்பான பதத்தில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு மூடியை போட்டு மூடி திரும்ப நல்ல வடிவாக நாங்கள் கொதிக்க விட்டு இறக்கி எடுக்க வேணும். பாருங்க, நல்ல வடிவாக அழகாக கொதிச்சு கொண்டு வருகுது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கரைச்சி வச்ச புளியை விட வேணும். எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் இன்னொருக்கா மூடி போட்டு அழகாக மூடி அவிய விட்டு எடுக்க வேணும். பாருங்க, நல்ல சூப்பராக வந்திருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலையை நாங்கள் போடலாம். உங்களுக்கு மல்லித்தழை இருந்தால் நீங்கள் மல்லித்தழையும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் நான் கறிவேப்பிலை தான் போட்டிருக்கிறேன், அளவாக தான் போட்டிருக்கிறேன் கொஞ்சமாக. என்னென்னு சொன்னால் என்னட்ட இருந்தது இவ்வளவு தான், அவ்வளோ கருவேப்பிலையையும் நான் இதுக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால்வாசி பதத்துக்கு இது நல்ல பதமாக வந்திருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் இறுகி நல்ல தடிப்பு பதமாக வந்ததுன்னு சொன்னால் இந்த பத்தியக்கறி தயாராகிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தியக்கறி முழுமையாகவே நல்ல தயார் நிலையில் வந்துட்டு நல்ல கட்டி பதத்தில் நல்லா அழகாக வந்துட்டு இதை நாங்கள் ஒரு சட்டியில் நாங்கள் மாற்றிக்கொள்ளுவோம். வாசனையும் நல்ல தூக்கலாக இருக்குது. அதே நேரத்தில் நல்லொரு சூப்பரான பதத்துக்கு வந்துட்டு இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு பத்தியக்கறி தேவைன்னு சொன்னால் இப்படி குஞ்சு கோழியில் நீங்கள் பத்தியக்கறி செய்கிறதா இருந்தால் நான் தந்த அளவு முறையில், நான் காட்டின அளவு முறையில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால், சமைத்தீர்களாக இருந்தால் உங்களுக்கு இப்படி ஒரு சுவையான மற்றது உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பத்தியக்கறி உங்களுக்கு கிடைக்கும். நான் அளவுகளை அழகழகாக நான் உங்களுக்கு சொல்லி சொல்லி தந்திருக்கிறேன். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு எழுத்திலும் நான் போடுவேன். அதை நீங்கள் பார்த்து அதன்படி செய்து கொள்ளலாம். இந்த பத்தியக்கறி நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, மற்றது பிள்ளை பிறந்தவர்களுக்கு, மற்றது வயிறு கோளாறு உள்ளவர்களுக்கு, மாதவிடாய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு, மற்றது எந்த நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தாலும் இந்த பத்தியக்கறியை நீங்கள் சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு நலம் தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் இப்படி நல்ல சுவையான ஒரு பத்தியக்கறியை எங்களுக்கு செய்து தருவினம். நல்ல நாவுக்கும் நல்ல ருசியாக இருக்கும், உடலுக்கும் ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி செய்தி பார்த்தீங்களா இருந்தால் அண்டபடியாக நீங்கள் என்னுடைய காணொலியை பார்க்குறீங்களா, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்கிறீங்களோ என்னவோ தெரியல. ரெண்டபடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நீங்கள் தொடர்ந்து என்னுடைய காணொலியை பார்த்தா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிந்த வரையில் நல்ல என்னால் முடிந்த வரையில் உங்களுக்கு நல்ல திறம்பட நான் இந்த காணொலியை தந்திருக்கிறேன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டபடியாக உங்களோட ஆதரவையும் கோரி இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கொமெண்ட்ஸில் தெரிவிங்கோ இதில் என்ன குறை இருக்குது நிறை இருக்குதுன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இதில் குறை இல்லை, நல்ல நிறைவாகத்தான் அழகாக செய்திருக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச முறையில். ரெண்டபடியாக இந்த முறையில் நீங்களும் செய்து பயனடையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியோடு நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலிகள் எல்லாம் தொடர்ச்சியாக ஆரோக்கியமான உணவுகள் சம்பந்தமாகத்தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. ரெண்டபடியாக நீங்கள் என்னுடைய காணொலிகளை பார்க்குறதால உடலுக்கு ஆரோக்கியமான அனைத்து உணவுகளையும் நீங்களும் செய்து பயன்பெற முடியும் என்று நான் கருத்தில் நினைக்கிறேன். என்னபடியாக என்னுடைய காணொலியை பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்றதுதான் என்னுடைய நோக்கம். இதோடு இந்த காணொலியை நிறைவு கொண்டு மீண்டும் ஒரு ஆரோக்கியமான உணவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் சுவிஸ்மாலா. நன்றி, வணக்கம்.